அன்பர்களே, இன்று கருங்குளம் ஸ்ரீ மார்த்தாண்டேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து ஸ்ரீவைகுண்டம் சாலையில் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கருங்குளம். அங்குதான் இக்கோயில் உள்ளது. மார்த்தாண்டவர்மா என்னும் அரசன் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சிறு குன்றில் கோவில் எழுப்பி லிங்க பிரதிஷ்டை செய்து அக்குன்றை சுற்றி ஊரையும் குளத்தையும் அமைத்தார். மரங்களின் நிழல் குளத்து நீரில் படர்ந்தாலும் அது கருங்குளம் என அழைக்கப்பெற்று அதுவே ஊருக்கு பெயராயிற்று. இறைவனும் மன்னனின் பெயரால் மார்த்தாண்டேஸ்வரர் என போற்றப்பட்டார். குலசேகர பட்டணத்தை ஆண்ட குலசேகர மன்னன் அம்பாள் சன்னதி அமைத்து குலசேகர நாயகி என்னும் பெயரில் அம்பாளை பிரதிஷ்டை செய்தார். ஒரு சமயம் இவ்வூரில் கடும் வறட்சி ஏற்பட்டது. அப்போது இங்கு வந்த நீலகண்ட தீட்சதர் இறைவனை போற்றி பாடல்களை பாட இறையருளால் போதிய மழை பெய்தது. நாற்புறமும் உயர்ந்த திருமதில் சூழ கிழக்கு நோக்கி ஆலயம் உள்ளது. அடிவாரத்திலிருந்து சில படிகளேறி பரந்த வெளிச்சுற்றையும் சாலகார கோபுரத்தையும் தாண்டியதும் உள்சுற்றை அடையலாம். மணிமண்டபத்தில் பலிபீடம், கொடிமரம், நந்திதேவர் பீடம் அமைந்துள்ளது. மண்டபத்தில் வடபுறம் மகாதேவர், தர்மசம்பர்தினி, விநாயகர் சன்னதிகள் உள்ளன. இம்மூர்த்திகள் ஊரின் மத்தியில் இருந்து ஆலயம் சிதிலமடைந்திருந்தமையினால் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டன. மகாதேவர் சன்னதிக்கு மேற்கே நவகிரக சன்னதியும் திருவாதிரை மண்டபமும் உள்ளன. மார்கழி மாத திருவாதிரை விழா இம்மண்டபத்தில் தான் நடைபெறும். திருவாதிரை நாளில் தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெறும். கோவில் எதிரே பிரம்மாண்டமான தெப்பக்குளம். மணிமண்டபத்திலிருந்து சில படிகளேறி சென்றால் முகமண்டபத்தை அடையலாம். இதில் அதிகார நந்தி, சூரியன், சந்திரன், காலபைரவர், குலசேகர நாயகி அம்பாள் சன்னதிகள் உள்ளன. வரப்பிரசாதி இவள் வலக்கையில் நீலோத்பல மலரும் இடது கையை தொங்கவிட்டபடியும் காட்சி தருகிறாள் குலசேகர நாயகி. முகமண்டப வாயிலில் சித்தி விநாயகர், பாலமுருகன் சன்னதிகள் உள்ளன. மகாமண்டப வடபுறம் நடராஜர், சிவகாமி, மாணிக்கவாசகர் ஆகியோர் தரிசனம் தருகிறார்கள். கருவறையில் மூலவர் ஸ்ரீ மார்த்தாண்டேஸ்வரர் லிங்கமூர்த்தமாக எழுந்தருளி உள்ளார். சூரியன் இவரை வழிபட்டுள்ளார். மணப்பேறு மகப்பேறு அருளும் வரப்பிரசாதி இவர். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் நான்கு நாட்கள் சூரியன் மூலவர் மீது தன் கிரணங்களால் அர்ச்சிப்பது இங்கு தனி சிறப்பாகும். பலாவும் வில்வமும் இக்கோவிலின் முன் தல விருட்சங்களாக அமைந்துள்ளன. தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி நாளில் அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. நடராஜருக்கு ஆறு அபிஷேக நாட்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஆடி, தை வெள்ளிக்கிழமைகளில் ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, திருவாதிரை, கார்த்திகை, நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரங்கள், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, சிவராத்திரி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி முதலியவை இங்கு விழா நாட்களாகும். நவகிரகங்கள் இங்கு தம்பதி சமேதராக இருப்பது தனிச்சிறப்பு. தொழில் வளம், திருமணப்பேறு, மகப்பேறு, குடும்ப ஒற்றுமை, வழக்குகளில் தீர்வு, தோஷங்கள் அகல இங்கு வழிபாடு செய்கிறார்கள். கேரளாவிலிருந்து அதிகமான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். வாழ்க்கையில் ஏற்றம் தந்து மகிழ்ச்சி தரும் கருங்குளம் ஸ்ரீ குலசேகர நாயகி உடனாய ஸ்ரீ மார்த்தாண்டேஸ்வரரை வணங்கி திருவருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.